Hi friends, welcome to Jancy stitching Vlogs. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் எப்படி கொக்கி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொக்கி வைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, 5 கொக்கி, ஒரு பெரிய ஊசி, ஒரு சின்ன ஊசி. பட்டிக்கு நேரே மேலே வச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து இந்த ஊசியை வச்சு மெதுவாக உள்ளே விட்டு அடுத்த பக்கம் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு உள்ளே விட்டு அப்படி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபஸ்ட்டு இந்த ஹோல்குள்ளே இப்படி விட்டு மெதுவாக எடுத்துக்கோங்க. இப்படி விட்டு விட்டு எடுக்க வேண்டியதான். அந்த ஹோலை சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதான். அது ஓரளவு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த பக்கம் இருக்க ஹோல்குள்ளே விட்டு தைங்க. அவ்வளோதான், தச்சாச்சு. இந்த மாதிரி விட்டு இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி இப்படி இழுத்தீங்கன்னா டைட் ஆயிரும். அப்புறம் அவுந்து வராது. அவ்வளோதான், கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கொக்கி வச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.